இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டங்கள்ல நம்மை நேசிப்பவர்களுக்கெல்லாம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம். நம்ம எப்பொழுதுமே ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு நல்ல கிஃப்டா வாங்கி கொடுப்போம். ஆனா நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் பாருங்க, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய சொந்த குமாரனையே கிஃப்ட் ராப் பண்ணி நமக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே கிறிஸ்துமஸ் எதற்காக கொண்டாடுகின்றோம் என்று சிந்தித்து பார்ப்போமேயானால், யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். முதல்ல பார்க்கும் பொழுது the greatest love, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய்ங்க, தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அதுதான் கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டங்கள்ல நம்மை நேசிப்பவர்களுக்கெல்லாம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம். நம்ம எப்பொழுதுமே ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு நல்ல கிஃப்டா வாங்கி கொடுப்போம். ஆனா நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் பாருங்க, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய சொந்த குமாரனையே கிஃப்ட் ராப் பண்ணி நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் கிறிஸ்துமஸ். இரண்டாவது பார்க்கும் பொழுது, it is not only the greatest love, the greatest gift. அந்த கிஃப்ட் என்ன? இயேசு என்கின்ற நாமம். அந்த நாமத்திலே வல்லமை உண்டு. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், சமாதான பிரபு. அவரை நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்கிறார். இந்த காலகட்டங்கள்ல அவர் ஆலோசனை உங்களுக்கு வழங்குவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஜெபிக்கின்ற வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கான காரியங்களிலே சமாதானத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்களுக்கான காரியங்களிலே நீதியை வழங்குவார். நமக்கு எவ்வளவு பெரிய கிஃப்ட்டுங்க அது. ஏதோ இயேசு கிறிஸ்து நமக்கு வந்தாருன்றது மாதிரி இல்லை. இத்தனையும் சமாதான பிரபு, ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், பலவீனத்திலே பலன் பூர்ணமாய் விளங்கும்படியாக வல்லமை கொடுக்கின்றார் உங்களுக்கு பிரியமானவர்களே. அது கிரேட்டஸ்ட் கிஃப்ட். அது மாத்திரம் இல்ல, the lastly it is a greatest ப்ராமிஸ்ங்க. இந்த வாக்குதத்தங்கள் எல்லாவற்றிலும் இது ஒரு பெரிய வாக்குதத்தம். ஏன் என்று பார்க்கும்போது, அவரை விசுவாசிக்கிறவனவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. நாம கெட்டு போயிடக்கூடாது, நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றோம். இந்த மூன்று காரியத்தை நினைவிலே வைத்து, the greatest love that I have received, that's why I celebrate Christmas. The greatest gift I have received, that is why that is Christmas, and Christ is the center of Christmas. The greatest promise, That I will not perish. நான் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையும்படி I have eternal life என்று சொல்லி சந்தோஷத்தோடு கொண்டாட, இந்த அர்த்தத்தோடு கிறிஸ்துமஸை கொண்டாட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, the greatest love, the greatest gift, the greatest promise you have given unto us, Lord. Thank you. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாட எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.